கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பிரதிவாதியை பிணையில் விடுவிக்குமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். அதற்கமைய ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் பிரதிவாதி விடுவிக்கப்பட்டார். தொழில் மற்றும் பொதுமக்கள் தொடர்பாடல் அமைச்சராக செயற்பட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி முதல் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் பிரதிவாதியான முன்னாள் அமைச்சர் தனது சம்பளத்திலிருந்து சம்பாதிக்க முடியாத பணத்தை பயன்படுத்தி அதிசொகுசு வாகனங்கள், காணி மற்றும் சொத்துக்களை கொள்வனவு செய்ததாக தெரிவித்து கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் அரசாங்கம் மற்றும் தனியார் வங்கிகளில் முன்னெடுத்து சென்ற நாற்பத்தெட்டு வங்கிக் கணக்குகளின் மூலம் கடவத்து பகுதியில் காணி ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும், கொழும்பு ஏழு ஏர்னஸ்ட் டி சில்வா மாவட்டத்தில் காணி ஒன்றை கொள்வனவு செய்ய ஏழு கோடியே பதிமூன்று லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்தை செலவிட்டுள்ளார். அத்துடன் தனது மகன் மாலக்க சில்வாவுக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் கார் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக மூன்று கோடியே இருபத்தி மூன்று லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாவை செலவிட்டுள்ளதாகவும், ஹயுண்டாய் கார் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக ஐம்பத்தைந்து லட்சத்துக்கும் அதிக நிதியை செலவிட்டுள்ளதாகவும், டிஃபெண்டர் ரக கார் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக எண்பத்தெட்டு லட்சம் ரூபாவையும் செலவிட்டுள்ளார். அதற்கமைய இந்த செயற்பாடுகளின் ஊடாக லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குற்றமளித்துள்ளதாக தெரிவித்து முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இரண்டு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.